ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன நாள்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை. அதாவது பொங்கல்லாம் வந்து எல்லாம் முடிஞ்சு போச்சு. பொங்கல் கிங்கல் லீவு எல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி அவரவர் வீட்டுக்கு அவரைக்காய் சோத்துக்கிட்டு வேலை வெட்டிக்கு போய்கிட்டு இருக்காங்க மக்கள். பாப்பா மதுவும் இன்றைக்கி ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. 5 நாள் லீவு, செம்ம ஆட்டம். மதுக்குட்டியம்மா, மதுமா, அம்மா வாடா சாமி, டக்குன்னு வாடா. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு புதுவிதமான மாடலோட சாப்பாடு தான் நண்பர்களே. என்ன சாப்பாடு? தேங்காய் சாப்பாடு, தேங்காய் சாதம். தேங்காவை நல்லா அரைச்சி லைட்டாக அப்படியே எண்ணெயில் போட்டு கடலைப்பருப்புலாம் போட்டு வறுத்து, மாப்பிள்ளை வர்றான் அந்த மாதிரியே பின்னாடி வரு, வாசனை கண்டா வந்துடுவாண்டி. டக்குன்னு யூனிஃபார்ம் போட்டு வா. அருமையான சாப்பாடு நண்பர்களே. அது இது என்னது, காலிஃப்ளவர் 65. இப்போ சாதத்தை போட்டு இந்த தேங்காய் சாதத்தில் சாதத்தை போட்டு பிரட்ட போகிறோம். செம்ம உடம்புக்கு செம்ம டேஸ்ட்டாக நண்பர்களே, நல்லா இருக்கும் இந்த சாப்பாடு. இன்றைக்கி தான் ட்ரை பண்ணியிருக்கேன் என் முன்னாடி யூடியூப்பில் பார்த்து. கரெக்டா? நம்ம எவ்வளோ சாப்பாடு போடணும் பார்த்துக்க. ஆவி பறக்க பறக்க சாப்பாடு நண்பர்களே. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு கமெண்ட் பண்ணுங்க. இது என்னப்பா பார்ப்பா, போதுமா?
போடுப்பா போடுப்பா.
ஏய் சுட்டு தொலைதப்பா பயங்கரமா, ஒரு துணி கூட இல்லாமல் இருக்குது. போதுமா?
ஆ
ஆ, இது ஒரு இவ்வளோதான் இருக்குது
ஆ.
நண்பர்களே. ஆவி பறக்க பறக்க சாப்பாடு, ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்கு நண்பர்களே கிளைமேட்டு. அடே அப்பா, இதுக்கு என்ன, இது எப்படி கற்றுக்கிட்டு இந்த சாப்பாடு வைக்க?
தேங்காய் சாதம் வந்து கொலஸ்ட்ரால்னு சொல்லி நான் வைக்க மாட்டேன்.
சரி.
இப்போ அப்புறம் பார்த்தா ஒரு அக்கா சொன்னாங்க, அடுப்பில் வைக்காம சாப்பாட்டில் போட்டு அப்படியே பிரட்டலாம் தேங்காயை.
ஆ, சுடுதுப்பா, மூடிப்பா சாமி.
அப்படி பிரட்டினா கொலஸ்ட்ரால் கிடையாது.
இருக்கு பாப்பா, மூடிப்பா, சுடுதுப்பா,
கீழே வைப்பா.
மூடி வைப்பா சாப்பாடை, எனக்கு ஆறிட அப்புறம். இப்போ லைட்டாக ஸ்ட்ரைக் பண்ணிப்பா. நண்பர்களே, ஒரு சின்ன தடங்கள், வேற ஒன்றும் இல்லை, சின்ன தடங்கள் தான். அதனால் இப்போ திருப்பி நம்ம கண்டினியூ பண்ணுவோம் வீடியோவை. அருமையான சாப்பாடு, தேங்காய் சாதம், காலிஃப்ளவர் 65. இன்னைக்கு நம்ம வீட்டில் தரமான ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு அருமையான ஒரு நல்ல விருந்து சாப்பாடு தான் இன்னைக்கு. என்னதே நம்ம வந்து ஹோட்டலில் பிரியாணி மட்டன் அது இதுன்னு சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் தயார் பண்ணுறது மாதிரி வருமானம் போல. ஹோட்டலெல்லாம் அஜினமுட்டா போடுவாங்க ரொம்ப, அதெல்லாம் சாப்பிடாதீங்க அதிகமாக. என்றைக்கோ ஒரு நாளைக்கு சாப்பிடாங்களே அன்றைக்கி போய் சாப்பிடுங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மக்கள் ஹோட்டலில் தான் கிடையா கிடக்கிறேன் பூரா. ஓ, ஊரா மக்கள் ஊரா அப்படியே கிடையா கிடக்கிறேன் ஹோட்டலில். ஓ
போதுமா? இன்னும் கொஞ்சம் போடவா சோறு?
ஏய் போதுண்டி, இதுக்கு மேலட்டா சோறு சோறு மாதிரி இருக்காது.
டேஸ்ட் பாரியா?
ஒயின் ஷாப்பில் இருக்கிற பீர் மாதிரி தான் இருக்கும். அப்புறம் டேஸ்ட் நான் பார்க்கல, என் வாய் தான் பார்க்கல.
பார்க்கும்ல.
ஏய் அடி தூளு. வர்றே வா. ஏய் நீ உண்மையிலே நீ விஜய் டிவிக்கு குக்குத்துக்கு மாதிரி போயிடலாம். அப்படி இந்த வாடையை கண்டுபிடிச்சா நம்ம மாறி போய் வந்துருவானே. இந்த வாடையை கண்டுபிடிச்சா வர்றான்னு பாரு முன்னாடி.
ஒரு வாடை ஏன் மூக்குக்கு வரலையே.
ஏய் ஏடி முட்டாள், என்னடி இப்படி போட்டு விட்டுருக்க பிள்ளைகளுக்கு சாப்பிடு.
ஏய் பட்டையா அது போடியா?
ஏ பட்டையா?
யோ
அப்படியா?
ஏயா இப்படி கூத்தெல்லாம் பண்ற?
சரி, நான் தேங்காய் இதுன்னு நினைச்சேன்டி. ஓகே கொடு, சும்மா தட்டை விட்டு. உங்களுக்கு சாப்பாடு வேணுமோ? தோசை சாப்பிட்றீங்களா?
பட்டைய புடிச்சிட்டு.
இது சாப்பிட்றீங்களா? தோசை சாப்பிட்றீங்களா?
ஏய் நீ இந்த சோறு போட்டு குடியா.
கொடு, தட்டை கொடு.
நான் ஒரு நாளைக்கு தேங்காய் சாதம் சாப்பிட்டதில்லை.
தட்டு குடுப்பா.
ஓகே ஓகே. யாரு?
எனக்கு.
ஏய் என்னடி முழு தேங்காய் கிடக்கு?
போடு போடு, சும்மா டேஸ்டா இருக்கும்.
இது இது மதுவுக்கு தேங்காய். ஆ சர்மி,
அது டேஸ்டா இருக்கும் மதுமா.
இந்த கருவேப்பிலாம் அப்படியே சாப்பிடணும் பிள்ளையானது. போதுமா சர்மி?
ஆ
இந்த காலிஃப்ளவர் வச்சுக்கோங்க, இரு வச்சு தரேன். இந்த அது மது சாப்பாடும் கொடுத்தேன். இதே அதிகம் மதுவுக்கு. போதுமா? காலிஃப்ளவர் ஆகுது வேணும்.
நல்லா இருக்கா?
சூப்பராக எப்படி இருக்கு மது? அம்மா அது காட்டு, அம்மா காட்டு. ம் ஓகே, இப்போ சாப்பாடு கட்ட ஆரம்பிச்சிடும் நண்பர்களே.
போதும்.
நான் வாசனை கண்டுபிடிச்சு வந்துருவானே உன் தம்பியாரேன். என்ன ஆளை காணுமே, வாசனை போயிருக்கு மேலே மாடி வரைக்கும்.
வந்துட்டேன்.
ஏய் என்ன நண்பர்களே சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்? வாசனை போச்சுனாலே வந்துருவாய் நண்பர்களே சொன்னேன், கேட்குறீங்களா? வந்துட்டாங்க பாருங்க. ஏ வாடா, குளிக்கலையா?
என்ன குளிக்கல?
நம்ம சாப்பிட முடியாது. சிக்கன் பிரியாணிடா, சிக்கன் பிரியாணி.
ஆமா, நல்லா.
ஏன் சிக்கன் பிரியாணி சாப்பிட முடியா?
பிரியாணி என்னத்த சாப்பிடு? மட்டன் தான் சாப்பிடுவேன்.
போதுமா சாப்பாடு?
போதும் போதும் போதும்.
அருமையான சாப்பாடு நண்பர்களே. மட்டனா சாப்பிடுவியாடா?
ம்.
ஏன் சிக்கனா சாப்பிட முடியல சாரு?
சிக்கன் சாப்பிட்டு வெறுப்பாயிருக்கும்.
வெறுப்பாயி போச்சு.
வாசனை கண்டுபிடிச்சு வந்துடுறாங்க. இப்போ எப்படி வாடை வந்துச்சா இல்லையாடா?
இதுவாமா?
இந்த வாடை வந்துச்சா?
ஆஹா, இதான் சும்மா இருந்தேன் இன்னைக்கு.
இப்போ எப்படி வந்த?
யதார்த்தமா வந்திருக்கேன் தம்பி.
சாப்பாடு சரியில்லைன்னா வேணான்றே உங்களுக்கு வந்து தேங்காய் சாதம்னா பார்த்துட்டேன். அதில் பார்த்துட்டேன் சாப்பாடை.
தேங்காய் தோர போட்டுக்கிட்டு அது என்னது?
65 சாப்பிட்றியா?
காலிஃப்ளவர்.
ஆஹா,
காலிஃப்ளவரா?
ஏன்னா
இதே 65 அடிப்ப.
ஆமா.
எனக்கு கட்டுப்பா.
ஏய் இருப்பு, உனக்கு தான் கட்டுறேன்ப்பா. என்ன தேங்காய் சீலா வருது உனக்கு? ஐயய்ய.
போடுப்பா, நல்லதே.
தேங்காய் சீலா மெண்டு முழுங்குப்பா.
தேங்காய் சில்லி எனக்கு
ஆ.
எனக்கு வெறும் சில்லி தான் பிடிக்கும்.
போதுமா?
ஆ, வெறும் சில்லுதான் அது.
போதும்.
ஏய் பிஎம்ஆர் சார் கூப்பிடுங்கப்பா.
என்ன சொல்றீங்க?
காலைல கூப்பிட்டாரு, வாழை கொடுத்துச்சுப்பா.
சரி சரி. ஊருக்கா?
ஆ இல்லையே.
ஊருக்கா? ஒன்றா நீ அங்கே போய் பிரியாணி போடுவோம்.
ஆ
அங்கே போய் பிரியாணி போடுவோம்.
ஓகேப்பா, அது உனக்கு எடுத்துக்க, சரி எடுத்துக்க. ஓகேவா? ஓகே நம்மளே எல்லாரும் பொங்கல் முடிஞ்சு எல்லாரும் வேலை வெட்டிக்கு போயிருப்பீங்க. நாங்களும் வேலை வெட்டி கிளம்பிட்டோம். மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களை உள்ளது Madurai Meesai Mani
எல்லாரும் ஹெல்மெட் போட்டுட்டு லட்சுமி
ட்ரோன் வந்துட்டு நிகழ்ச்சி தோத்து வழங்குவோர் இருப்பா. நான் சொல்லுங்க சொல்ல அவசரம். இந்நிகழ்ச்சியை தோத்து வழங்குவோர் ஊமச்சிகுளம் மதுரை 14.
ஸ்ரீ லட்சுமி மாதிரி பண்ணலாம்.
ஓகே நம்மளே எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ட்ரோன் வந்துடுவேன். நன்றி, வணக்கம், பை பாய்.